Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் ரயில்வே கேட்டை கடந்து செல்ல முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் பலியாகினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். இந்த விபத்து பற்றிய மேலும் விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் என்ற பகுதியில் இன்று காலை 7:45 மணி அளவில் பயணிகள் ரயில் ஆனது வழியே வரும்போது அந்த வழியாக தண்டவாளத்தை கடக்க முயன்ற பள்ளி வாகனம் மீது மோதியதில் 3 பள்ளி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே ஒன்று அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் அந்த கேட், அதாவது தானாக மனிதனால் இயக்கக்கூடிய கேட் நம்பர் 170 என்ற இடத்தை ரயில் கடக்கும் போது அந்த வழியாக சென்ற பள்ளி வாகனமானது அந்த ஓட்டுநர் திறக்க சொன்னதனாலேயே அந்த கேட் கீப்பர் ஆனவர் அந்த கேட்டை திறந்து விட்டதாகவும், இதன் அடிப்படையில் அங்கிருக்கும் அந்த ரயில் வரக்கூடிய நேரங்கள் என்ன ஏது என்று அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற துயர சம்பவம் நிகழ்ந்திருப்பதாகவும் தெற்கு ரயில்வே செய்திக்குறிப்பில் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த சம்பவம் குறித்தும் நிவாரண உதவிகளையும் தெற்கு ரயில்வே அறிவித்திருந்ததாக கூறப்படக்கூடிய நிலையில் உயிரிழந்தவர்களுக்கான நிவாரணம் எந்த அளவு இது வழங்கப்படுகிறது என்று எல்லாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கேட் கீப்பர் என்று சொல்லக்கூடிய அந்த வட மாநிலத்தை சேர்ந்த நபர் இது போன்று செயல்பாட்டில், அதாவது ரயில்வே விதிமுறைகள் புரோட்டோகால் என்று சொல்லக்கூடிய ரயில்வே விதிமுறைகளை மீறி செயல்பட்டதன் குறித்து அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதற்கான விளக்கமும் அது கொடுத்திருப்பதாகவும் தெற்கு ரயில்வே சார்பில் தெளிவான விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் உயிரிழந்தவர்களோட குடும்பங்களுக்கு தக்க நிவாரணம் மட்டுமல்லாமல் தேவையான மருத்துவ உதவிகளும் செய்து வருவதாகவும் தெற்கு ரயில்வே சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த வாகனமானது, அதாவது பள்ளி வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரம் காலதாமதம் ஆகும் என்ற ஒரு காரணத்தினாலேயே அங்கு பணியில் இருந்த அது தாமாக இயக்கக்கூடிய கேட்டை திறந்து விடும்படியும் சொன்னதனாலேயே இந்த கேட் திறக்கப்பட்டதாகவும் இந்த காலதாமதத்திற்கு அந்த வழியாக வந்த ரயில் மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதை அந்த செய்திக்குறிப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. இதையடுத்து என்னென்ன விவரங்கள் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, மருத்துவ தேவைகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் தெற்கு ரயில்வே தற்போது சற்று முன்னதாக அதன் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.